ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு பைசா போட்டு வச்சு உண்டியலில், அதனே உடைக்க போகிறோம். எவ்வளோ ரூபா இருக்குன்னு பார்ப்போம். சில்லற பைசா தான், ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் கிடக்கும். ரொம்பலாம் எதிர்பார்க்காங்க. என் வீட்டுக்காரர் உடைக்காரு, பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்னு. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப நாளாக சேர்த்து வச்சுருக்கோம் காசு. திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறதுக்காண்டி சேர்த்து வச்சுருக்கோம். எப்படியும் ஒரு நூறுரூவா சேர்ந்தாலே நல்லா போடலாம். உடச்சாச்சு, இங்கே பாருங்கள், உடச்சாச்சு. தட்டுங்க, இங்கே பாருங்க என்ன எவ்வளோ ரூபா இருக்குன்னு. அதுலேயும் இது எவ்வளோ இங்கே பாருங்க, செல்லாத காசு இருபது பைசா. ம் அதுவும் உள்ளே போட்டு தான் வச்சுருக்கோம். ம் பத்து ரூபா காயின் இருக்கும். நூறுரூவா. திருச்செந்தூர் கோயிலுக்கு போகணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. முருகர் கோயில் இன்னைக்கு தான் அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. பார்க்கலாம் எவ்வளோ சேர்ந்துருக்குன்னு. தனித்தனியாகவே பிரிப்போம். அஞ்சு ரூபா தனியாக, பத்து ரூபா தனியாக, ஒரு ரூபா தனியாக, ரெண்டு ரூபா தனியாக. அப்போ தான் தெரியும் எவ்வளோ.
ஆ
யாருக்கிட்டையும் ஃபோன் பண்ணி விட்டுடக்கா, யாருக்கும் ஃபோன் அடிச்சு விட்றாத.
ஆ சொல்லு.
ம் ரெண்டு ரூபாயே என்னன்னு தேஞ்சு போயிடாது. ம் உள்ள ரெண்டு ரூபா ரெண்டு ரூபாய் இது ஒரு ரூபாய் இதுன்னு தெரிய மாட்டேங்குது. சொத்ததாண்டு தான் இருக்கு. இங்கே ஒரு ரூபா ஒன்றே ஒன்று இருக்கு. இங்கே ஒரு ரூபா. ம் ம் பைசா எண்ணிட்டு கிடக்கும்ல, கோயில் கொண்டு தானுமே. ம் எண்ணிட்டு வரேன். ம் ம் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் பறக்கிறது தான் நேரம் போகும். ஒரு ரூபாய் இது ரெண்டு ரூபாய் தானே தெரியும். ம் ம் கோயிலுக்கு வாரியா நீ? கோயிலுக்கு வாரியா? சத்தம் போடாமல் இருக்கணும். அப்போ அப்போ தான் கூப்பிட்டு போவேன். ரெண்டு ரூபாயே இங்கே பாருங்க, கீழே தான் விழுது ரெண்டு. நீ இப்படியே பேசிட்டு இருந்தா எவ்வளோ ரூபாய் இருக்குன்ட்டே மறந்துடும். பார்த்துக்க, கணக்காம இரு. ஆமாம், கணக்காது. காதெல்லாம் செவி அடங்கி நீ கற்று கத்துல. நீங்கள் ரெண்டு ரெண்டு ரூபாய் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, நான் பிறகு போடுறேன். உங்களை தான். அது ஒரு ரூபாயா? ம் ம் அஞ்சு ரூபா. ம் சின்ன சின்ன பைசா. நீங்கள் எடுத்து வைங்க. வாரம் டி.
பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது பூரா அஞ்சு ரூபா தனியாக பிரித்து வச்சுருக்கோம். இதில் இருக்கிறது ஒரு ரூபா, இது அவ்வளோ ரெண்டு ரூபா. ஆமாம், என் வீட்டுக்காரர் எண்ணிட்டு இருக்காரு. எவ்வளோ ரூபா இருக்குன்னு லாஸ்ட்டாக சொல்லுவேன், சரியா? வெயிட் பண்ணுங்க.
முந்நூறு, நானூறு, ஐநூறு, அறநூறு,
அஞ்சு ரூபாயில நம்மளுக்கு அறநூறுரூவா சேர்ந்துருக்கு. எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது, இவ்வளோ ரூபா சேர்த்துருக்கோமான்ட்டு. ரெண்டு ரூபா இது ஐம்பது ஐம்பது ரூபா தனித்தனியாக எண்ணி வச்சுருக்கோம்.
ஐம்பது, நூறு, நூற்றம்பது, இரநூத்தம்பது, முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது, நானூறு,
பரவாயில்ல, ரெண்டு ரூபாயில நானூறுரூபா சேர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் இது ஒரு ரூபா.
நூறு, இரநூறு, முந்நூறு,
ஒரு ரூபாயில முந்நூறு, இதில் ரெண்டு ரூபாயில நானூறு, அஞ்சு ரூபாயில அறநூறு. அப்போ ஆறு நாலும் பத்து நூறு,
ஆயிரத்தி இரநூறு.
ஆயிரத்தி இரநூறுவா சேர்த்துருக்கோம் இந்த உண்டியலில். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி இரநூறுவா சேர்த்துருக்கோம் உண்டியலில். திருச்செந்தூர் கோயிலுக்கு போகிறதுக்காண்டி சேர்த்து வச்சுருக்கோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. சரிங்களா? ஓகே, பாய்.